இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்டா, kovai Courtalalam வந்திருக்கோம். வேற லெவலில் இருக்குது. நான் இதோட 3வது டைம். ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு இங்கே வந்து, கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அங்கே வரேன். சூப்பராக இருக்குது. அதுவும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இதான் உள்ள என்ட்ரன்ஸ். இங்கே தான் பே பண்ணி போகணும். நான் இங்கே தான் பே பண்ணணும். இங்கே சிறுவருக்கு 25, கேமராவுக்கு 30. ஓகே காய்ஸ், உள்ளே பே பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு 60 ரூபா. இன்னைக்கு இது வந்து 2025ல் ஒரு ஆளுக்கு முன்னாடி 50 ரூபாயா இருந்துச்சு, இப்போ 60 ரூபா. அப்புறம் கேமராவுக்கு எவ்வளோ? கேமராவுக்கு 50 ரூபா. காராக இருந்தால் 30 ரூபா, பைக்காக இருந்தால் 20 ரூபாயா 10 ரூபாயான்னு தெரில. இங்கே பாருங்க, முன்னாடி நாங்கள் போனப்போ இங்கே இருந்துச்சுங்க. இந்த இடத்துல யானை வந்துச்சுங்க. கூட்டத்தையே கூட்டிகிட்டு வந்தோம். அக்கா இருக்க எல்லாத்தையும் சோழியை முடிக்க பார்த்துச்சு. ஆனால் இப்போ வெறிச்சோன்னு கிடக்குங்க. இதுதான் டாய்லெட். ஏன்னா டாய்லெட்லாம் காட்டுறேன்னு சொல்லாதீங்க. கார் பார்க்கிங் ரொம்ப நாள் கழிச்சு வரேங்க, கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு வரேங்க kovai Courtalalam. இங்கிட்டு டூ வீலர் பார்க்கிங்கு, இதுதான் கார் பார்க்கிங். காரு பஸ்ஸு எல்லாம் இங்கிட்டு தான் நிப்பாட்டுவாங்க. நம்ம உள்ளே வந்துட்டோம். இன்னும் பஸ்ஸு வரல, பஸ்ஸு இல்லை, எம்டியாக தான் நிற்கிது. பூரா இப்போ தான் டிக்கெட் இது பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம காரை கொண்டு ஒரு ஓரத்தில் போட்டுட்டு உள்ளே வேறு லெவலில் இன்னைக்கு என்ஜாய் பண்ணுறோம். வாங்க போகலாம். கைஸ், இங்கே தான் பஸ்ஸுக்கு நிற்கணும். இந்த மக்கள் நிற்கிறாங்க. இந்த இங்கே வந்தால் அங்கே ஒரு 2 பேர் இருக்காங்களா, அவங்க வந்து செக் பண்ணி தான் உள்ள விடுவாங்க எல்லாத்தையும். பேக்குக்கு கேமராலாம் கண்டிப்பாக டிக்கெட்லாம் இருந்தால் தான் உள்ள விடுவாங்க. இது வந்து தமிழ்நாடு வனத்துறை அறிக்கை ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், நாங்கள் லேட்டு பஸ்ஸு வந்து இன்னி அங்கே அதான் காலையில் போயிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பிக்கப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே பஸ்ஸு வந்தால் இங்கே பஸ்ஸில் தான் போக முடியும். நம்மளோட வாகனத்தில் போக முடியாது, உள்ள not allowed. Bus வந்தவொடனே உங்களுக்கு வீடியோ அடுத்து அப்டேட் பண்ணுறேன். கைஸ், வந்தால் அந்த வண்டி வந்துருச்சு, ஒரு வண்டி வந்துருச்சு. மிச்ச வண்டி வருதானான்னு தெரில. இந்த வண்டியெல்லாம் நாங்கள் போக போகிறோம். வண்டி பக்கத்தில் வந்தோடனே அடுத்த வீடியோ. காய்ஸ், வண்டி வந்துருச்சு. இடம் கிடைக்குதான்னு எங்களுக்கு தெரில, பார்க்கலாம். டேய், நீ பிடிச்சனா எனக்கு கொஞ்சம் இடம் பிடிச்சிடா.
ஏற நவீனா நாங்கண்ணா இப்பயா காட்டுறான்.
பஸ்ஸில் ஏறிட்டோம்.
চাপাচুপি হয়ে যাবে।
எங்கிட்டு
இல்ல எல்லாருமே நான் பிரகாசனா
சரி, நம்ம படிக்க போயிடலாம் வாங்க.
பிடிக்கிறதுக்கு ஒண்ணு
சரி, கொஞ்சம்
ஒருத்தர்
உட்காந்து கேமரா மட்டும்
இந்த அவங்க அப்பா
பஸ்ஸு ஃபுல்லாயிடுச்சு. இவங்கெல்லாம் அடுத்த பஸ்ஸில் வராங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாப்பா. இங்கே பாருங்க, பஸ்ஸுலேயே நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. பஸ்ஸு கிளம்பிருச்சு. தெரியல, ஆனால் குடியிருப்புக்காரங்க இவங்கெல்லாம் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே குடியிருப்பாங்க. இங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் நான் தெரியல, ஆனால் சூப்பராக இருக்கு. 10 நிமிஷம் நினைக்கிறேங்க ட்ராவலு. ரொம்ப நான் எனக்கு 10 நிமிஷம் தான் ஆகும். 10 நிமிஷம் இல்லாட்டி 5 நிமிஷம், கொஞ்சம் தொலை தான். பாருங்க பாருங்க, ஃபுல்லா மரதாங்க, தேக்குங்க. ஆனா இது மலை கீழே இருக்குது. இன்னும் மேல போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். வேற லெவல்ல பார்க்கலாம். ரோடு சரியா தெரியாது. அந்த பாருங்க, முன்னாடி இருக்க ரோடு, இது ஒரு ஓடை, தண்ணி போயிட்டு தான் இருக்கு. வாரம் பூரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. யானை நடமாட்டம் நிறைய இருக்கும் போல. போர்டெல்லாம் வச்சிருக்காங்க. பாருங்க, இயற்கை அப்படியே இயற்கை காத்த ரசிச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க. நான் பஸ் நடந்தெல்லாம் வந்தா வேற லெவல்ல ரசிக்கலாங்க. ஆனா பஸ்ல போறதே சூப்பரா அடிக்குது காத்து, சில்லு சில்லுண்டு. அங்க ஒரு ஃபால்ஸ் பக்கம் வந்துட்டோமா எனக்கு சரியா தெரியல. ஏன்னா இங்க ஒரு கோயில் இருக்கு சின்னதா, அந்த ஆதிவாசி கோயில் மாதிரி சின்னதா கட்டியிருக்காங்க. இது இங்க இருக்க கிராம மக்கள் கட்டின கோயில்னு நினைக்கிறேன். இதுக்கு நேரம் ஒரு ஃபால்ஸ், தண்ணி சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா அங்க போக அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா இங்க வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, மலையில எல்லாம் ஜில்லுன்னு தாங்க பூரா தண்ணி ஈரப்பதத்துலாங்க இருக்கு. அவங்க ஆறு பூரா என்ஜாய் பண்ணிட்டு பஸ்ல வேற லெவல்ல ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க பூரா. எப்ப அருவி வரும் வரும் வரும்னு எதிர்பார்ப்போட மக்கள் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அங்க போய் பார்ப்போம். வந்துட்டோம் பாய்ஸ், வந்துட்டோம் வந்துட்டோம். இங்க இருந்தா பஸ் வரும். இதுல இருந்து நடந்து தான் போகணும். இதுக்கப்புறம் எந்த வண்டி போகாது, நடந்து தான் போகணும். எல்லாரும் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, லாஸ்ட்ல இறங்கலாம்.
வேண்ட கிழிச்சு போட்டு வரும்போது எனக்கு தெரியும்டா.
கண்ணில் என்னமோ விழுந்துருச்சுங்க. அதாங்க சார்,
இங்கிருந்து ஜம்ப் பண்ணி ஒரே ஜம்ப்
நீங்க எதுவும் நடந்து தான் போகணும். நம்ம எல்லாரும் ஏறுறப்பையும் கஷ்டப்பட்டு தாங்க ஏறணும், இறங்குறப்பையும் கஷ்டப்பட்டு தான் இறங்குறாங்க.
போச்சு. இங்க சீட்டு உள்ள இருக்கு. கையில வர இது மாட்ட மாட்டேங்குது. தமிழா ப்ரோ. ஆமா, யூடியூப் சேனல்
இதாங்க பஸ்.
தானே
பாட்டு வேற ரெக்கார்ட் ஆகுது, காப்பிரைட் வந்துருமான்னு தெரில. இறங்கு இறங்கு இறங்கு. இந்த வண்டியில் வாங்க வந்தோம், டிரைவரை காணோம், இறங்கிட்டோம். இங்கே தான், இதுலேயே தான் பஸ் வரும். இதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இங்கேருந்து கிளம்புற டீம். அவங்கெல்லாம் காலையிலே என்ஜாய் பண்ணி சூப்பராக பாட்டு வந்துட்டாங்க. நாங்கள் இப்போ தான் போயிட்டுருக்கோம். இந்த இங்கேயும் ஒரு சுற்றுலா பயணிகளுக்கு கவனத்திற்குன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை போர்டு. நீங்கள் ஓனாக பார்த்து படிச்சுங்க, சொல்ல முடியாது. இந்த இதில் வந்து போர்டு வச்சுருக்காங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. 90 மீட்ரு வந்து நடந்தாங்க போகணும். இதில் வண்டி எதுவும் போகக்கூடாதுன்றக்காக கம்பி போட்டு வச்சுருக்காங்க.
தண்ணி
இருங்க, தண்ணி குடிச்சுக்கிறேன் நானும். யார் நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து ஜஸ்ட் போகிறது ஒரு 90 மீட்ரு நடந்து போ. அது இல்லைடா டே, அது மாட்ட அந்த முன்னாடி வச்சிருந்த கேமராவில் இருந்துச்சு. இதில் எது பண்ணல. இந்த இங்கே யாரையும் செருப்பெல்லாம் அந்த இங்கேயே அந்த போச்சு அங்கே வந்து. ஆமாம், எல்லாரும் செம்ம குளிர்ச்சிங்க. அதாவது மணி இப்போ என்ன டைம் என்னடா மணி எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி ஒரு மணி ஒரு மணி இருக்கு.
ஆன் பண்ணி ஏதாச்சும் போட்டு போகுது.
வேணாம்டா, அங்கே போய் எடுத்துக்கலாம். 1 மணி இருக்கும். அப்பயே செம்ம குளிர்ச்சி. சவுண்டு கேட்குதான்னு பாருங்க. அப்படியே பேக்ரவுண்டில் ஒரு சவுண்டு, இந்த ஒரு வண்டு கத்துற சவுண்டு கேட்குதா? இந்த சவுண்டு கேட்டாலே போதுங்க, குளிர்ச்சியான இடத்துல வாங்க இந்த வண்டே கத்தும். இல்லை, போன வட்டம் வந்தப்போ நான் ஒரு அந்த அதான் நான் அதில் நடந்து போகிற மாதிரி ஒரு மரத்துலேயே செஞ்சு வச்சுருந்தாங்க. அது ஏன்னா தொங்கும் பாலம், அது இன்னும் அப்படியே தான் இருக்குது அந்த பாலம். ஆனால் அப்போ விட இப்போ நிறையா சேதமாயிருச்சு. அப்பயே ஏற விடலை, இப்போவும் என்கிட்ட ஏற விட்டுருவாங்களாண்ணா. ஏறினாலும் அவ்வளோதாங்க, வாயை பொழந்துட்டு போக வேண்டியதாங்க. அது ஃபுல்லாக எத்து போச்சு. இருந்தால் தெரியுதான்னு பாருங்கள். அதுக்கு இடையில ஒரு மரமே முளைச்சிருச்சு. முளைச்சிருச்சா இல்லை அதுக்குள்ளே கொண்டாந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்களான்னு தெரில. அந்த பாலம் இதான் இல்லைங்க, அந்த மரத்துக்கு மரத்துக்கு தாங்க அந்த இது ஜாயின் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க. ஆனால் இதெல்லாம் மறுசீரமைப்பு பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மக்கள் இங்க நிறைய என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே வர மக்கள் இந்த இயற்கையை ரசிக்கிறாங்க. அப்புறம் அந்த கோவை குற்றாலம் அருவியில் குளிக்கிறாங்க. அவ்வளோதான். இந்த இடத்துல ரசித்து இயற்கையை ரசிக்கிறவங்க இங்கே தாராளமாக வரலாம். அதே மாதிரி போர் அடிக்குது, பொழுது போகல அப்படின்றாலும் இங்கே வந்தால் நல்லா செம்மையாக பொழுது போகும். டைம் போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் பேசியே மொக்க போட விரும்பலை. அடுத்து வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் பக்கம் வந்துட்டோம்.
ஹலோ,
இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாறையாக பூரா பாசையாக முடிச்சு கிடக்குங்க. இங்கே ஒரு பாறை ஒன்று, அது ஒரு
வந்துடுறீங்க பணத்தை.
தண்ணி இது மழை டயத்தில் இதுலேயும் தண்ணி வரும். இந்த பாறை மேலேயும் ஒரு மரம்.
லீவு போட்டிருக்கலாம்ல கோவை குற்றாலம்.
இங்கே பாருங்க மரம், இந்த பாறையிலே வேர் விட்டு போயிருக்குங்க. காக்கா பாறையும் மரமும் லவ் ஜோடி மாதிரி இருக்கு.
நாளை கழிச்சு நாளை கழிச்சு.
இயற்கை மழை பெஞ்சிருக்குங்க, அதுதாங்க எங்கிட்ட ஃபுல்லாக செம்மையாக இருக்குது.
ஏ
இல்லை சும்மாவே செம்மையாக இருக்குமா தெரில, ஆனால் நான் வந்தப்பெல்லாம் இதே மாதிரி தாங்க இருந்துச்சு செம்மையாக. இதே டயத்தில் தான் முன்னாடி வந்தேன், இப்போ அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இங்கிட்டும் பாதை சுருங்கலை, பட் மேடை ஏறுது, அவ்வளோதான்.
லீவு இல்லதான்.
இங்கே ஒரு டவர் கோபுரம், ஃபாரஸ்ட்காரங்களை இங்கே நம்மளும் ஏறி இது பண்ணலாம். நானும் இதில் ஏறி இருக்கேன். ஆனால் மேலே ஆள் இருக்காங்க, நல்லாயிருக்கும். அதில் மேலே வந்து பார்த்தா கொஞ்சம் இந்த இங்கே கீழெல்லாம் செடியில் செடி இதெல்லாம் மரம் இதெல்லாம் கொஞ்சம் கிளியராக தெரியும் அது மேலே ஏறினா. பாருங்க சூப்பராக பக்கம் வந்துட்டேங்க. மைக்கில் அந்த சவுண்டு கேட்குதானு தெரில, எனக்கு என் காதில் நல்லாவே கேட்குது. ஒதர் மாதிரி. காய்ஸ் வந்துட்டேன் காய்ஸ். மேலே தெரியுதா? ஆனால் வெயில் அடிக்குது. சாரி காமாக்கா, என் நேரத்துக்கு பாருங்கள், அங்கிட்டலாம் குளிர்ச்சியாக இருந்துட்டு இங்கே பார்த்து வெயில் அடிக்குதுங்க. ஆ சூப்பராக இருக்குன்றா மூடி இது அமைக்க மூடுண்டா தெரியுமா? வந்துட்டோம், வேறு லெவலில் இருக்கா. இங்கே பாருங்க காக்கா, வீடு கட்டினா இங்கிட்டு கட்டணுங்க. மேகம் அந்த மலை மேலே ஏன் இங்கே ஃபோன்லலாம் அவ்வளோவா தெரியாது. இது அந்த மேகத்தெல்லாம் நான் காட்டணுன்னா 200 600 mm லென்ஸ் தாங்க வாங்கணும். ஆனால் இங்கெல்லாம் கிளார் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வெயில். நான் அங்கே பக்கத்தில் போய் காட்டுறேன். கைஸ் இங்கே ஒரு ஓடை. ஆனால் இது மழை பெஞ்சாதான் அதில் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். ஆனால் பாசி அடைஞ்சு கிடக்குங்க. இது இங்கே வந்து என்ன கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட்டு சொல்லி என்னமோ போட்டிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் இல்லை, சரிங்களா? நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு இது மேலே என்ன இருக்குன்னு காட்டுறேங்க, வாங்க. மேடம் அக்கா மக்கா, இது என்னடா அது தண்ணி இனி கிடக்கான்னு பார்க்கலாம். இல்லைங்க, இங்கே பாருங்க. ஆனால் இது செவர் இவங்க செயற்கையாக வச்ச செவர்னு நினைக்கிறேன். இது மண்ணெல்லாம் அடிச்சுட்டு வந்துடக்கூடாதுன்றக்காக நல்லாயிருக்கு. ஆனால் தண்ணி வந்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் தண்ணி வந்தால் இது பாதையில் தான் போகும், இதில் தான் போகும். இந்த வழியாக போய் தான் இதாகும். வாடா போகலாம். ஹரி சவுண்டு என் காதில் அப்படியே அங்கேயே கேட்க ஆரம்பிச்சிருச்சு. மைக்கில் ரெக்கார்ட் ஆகிருக்கும் கண்டிப்பாக. நீங்களும் அப்படியே ரசிங்க கேட்டு, ஓகேவா? இதில் ஃபுல்லாக திட்டு போட்டிருக்காங்க. ஏண்டா இது ஏற்கனவே இது ஒரு பெரிய சரிவாக இருந்திருக்கும் போல். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பச்சை பசே இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்ட்டு. இது இந்த இடத்துல ஒரு கல் வச்சு பெரிய காம்பவுண்ட் தடுப்பான அதான் அந்த சரிஞ்சு வந்துடக்கூடாதுன்னு ஒரு தடுப்பு இது வச்சுருக்காங்க. அதே மாதிரி அங்கிட்டு வடிகிற தண்ணியெல்லாம் அங்கிட்டு வடிகிற மாதிரி சூப்பராக வச்சுருக்காங்க. ஆனால் இருந்தாலும் பாசியம் பூரா பாசியம் முடிச்சிருக்கு. இது வந்து செயற்கையாக வச்சது, இயற்கையாகவே இங்கே பாருங்க சூப்பராக இருக்குது. ஆனால் இது மண்ணா பாறையான்னு எனக்கு சரியாக தெரில. ஏன்னா ஃபுல்லாக பாசியம் பிடிச்சிருக்கு. இது என்ன இதுன்னு தெரில. சுண்ணாம்பு கற்கள் அது சம்மந்தப்பட்டதா என்னன்னு தெரில. இங்கே வர பூரா சொல்லாங்கலாம் குளிச்சுட்டு இருப்பாங்க வராங்க பூராமே. வேறு லெவலில் இருக்குங்க. சவுண்டு இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். கைஸ் ஒரு வழியாக வந்துட்டோம். ஃபால்ஸ் தண்ணி உண்மையிலே நிறையா இருக்குங்க. நான் போன வட்டம் வந்ததை விட இந்த வட்டம் செம்ம தண்ணி. மைனர் மாப்பிள்ளை ரிலாக்ஸ்ண்ணா. இங்கே பாருங்க, ஐயோ மேலே வேணா இருந்தேன்னு வச்சுக்க, இப்போ அடிச்சு கீழே வந்து பட்டம் விளாக்க விழ வேண்டியது. அந்த அளவுக்கு தண்ணி ஜாஸ்தி இந்த வட்டம், போன வட்டத்தை விட ஜாஸ்தி. இது வந்து ஃபாரஸ்ட்டுக்காரங்க வண்டின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பர்மிஷன் இருக்குது. நீங்கள் வாட்டுக்கு ஏதோ யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது ஃபாரஸ்ட்டுக்காரங்க அவங்களுக்கு உள்ளது. நீங்கள் வந்து எச்சரிக்கை போடுன்னு ஒன்று போட்டிருக்காங்க. குளிக்கும்போது பாறைகளில் இறங்க வேண்டாம்னு சொல்லி, பாறைகளில் இருந்து சறுக்க வேண்டாம், இந்த மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. இது ஒரு பாலம் செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்க, அருவி வேற லெவலில் தெரியுதா? தாங்க சூப்பராக இருக்குங்க. ஆனால் கீழெல்லாம் தண்ணி வேற லெவலில். ஆனால் அங்கேருந்து பார்க்கும்போது தண்ணி நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. பக்கம் வந்து பார்த்தா கம்மியாக கீழே வருது. மேலே தண்ணி வேற நிறையா அதிகமாக தாங்க கொட்டுது. நான் பாருங்க, என் ஃபோனில் அவ்வளோதான் தெரியுது. அங்கெல்லாம் அதான் முன்னாடி அங்கெல்லாம் போக பர்மிஷன் அப்போ இருந்துச்சு. இப்போலாம் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி நான் அங்கேயே ஆள் நிப்பாட்டி இருப்பாங்க. இப்போலாம் அங்கே போகிறதில்ல. இது வந்து கீழேங்க. இங்க பாருங்க எப்படி அடிச்சுட்டு வந்தோம். ஆனால் அங்கேருந்து சூப்பராக தெரியும் வியூ பாயிண்ட்டு. ஆனால் அங்கெல்லாம் போக முடியாது. இது ஒரு இரும்பு பாலம். இதை கிராஸ் பண்ணால் தான் அங்கிட்டு போக முடியும். நல்லா இருக்கு. நான் அங்கிட்டு போய் எப்படி காட்டுறேன். இந்த சரி, இங்கே இது வந்து இங்கே வேலை பார்க்குறவங்க வந்து அவங்களோட உடைமைகள், நம்மளோட உடைமைகள் எல்லாம் அங்கே வச்சுக்கலாம். ஒரு டோக்கன் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டோக்கனில் இது பண்ணிக்கலாம். தான் இங்கே பாருங்க, இங்கிட்டு தாங்க போகவே கூடாது. சூப்பராக செம்மையானது. இதுக்குள்ளே நான் ஒரே ஒரு டைம் போயிருக்கேன். எனக்கு இங்கே ஒருத்தவங்க இங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு என்னை கூட்டி போனாங்க இங்கிட்டு. ஒரே ஒரு டைம் ஃபோட்டோவும் எடுத்தேன். ஆனால் அந்த ஃபோட்டோலாம் இப்போ இல்லை. தண்ணி இப்போ எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா போன வட்டம் தண்ணி இங்கே வந்துருந்துச்சு, இந்த வட்டம் கம்மி. சாரி, நான் தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னு மேலே பார்த்து சொல்கிறேன். ஆனால் தண்ணி கம்மி. தண்ணி இங்கே இருக்கு முன்னாடி தண்ணி இருந்துச்சு, இப்போ வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்குது. நான் இங்கே தான் அந்த லாக்கரில் வச்சுக்கலாம் எல்லா பொருள் ஒதுக்கும். ஆனால் நிறையா பேர், சில பேர் தான் அதில் வச்சுக்கிறாங்க. மற்றவங்களாம் அவங்க டீ ஃபேமிலியாக வரவங்க, இல்லாட்டி இப்போ பசங்க அவங்க கூட வரவங்ககிட்ட கொடுத்து இது பண்ணிக்கிறாங்க.
ஒரு சின்ன படி, இதில் வந்து நம்ம போகலாம். கூட்டம் இல்லை, ஏன்னா பூரா போயிட்டாங்க, நிறைய பேர் போயிட்டாங்க. இப்போ பாருங்க குரங்கோட ஃபேமிலி, ஒரு 3 குரங்கு இருந்தால் இவங்க தான் இங்கெல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட்டு அந்த மாதிரி இவங்கெல்லாம் இங்கே வந்து இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக. கீழே போய் நான் வீடியோ போடுறேன். பாருங்க சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்தா செம்மையாக இருக்குங்க. அப்படியே குளிர்ச்சியா. கம்பியில கேட்குதா இல்லை மேலே கேட்குதான்னு தெரியல, ஒரு சவுண்டு சிங்கன்னு இந்த கம்பியில் ஓங்கி இன்னொரு கம்பி வச்சு இந்த கம்பியில் அடிச்சா எப்படி கேட்குமோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. நல்லா இருக்கு. இந்த பூரா பசங்க பூரா என்ஜாய் பண்ணிட்டு மேலே போகிறாங்க. நாங்கள் இப்போ தான் கீழேயே போகிறோம். அந்த கீழேயே நிற்கிறாங்க பாருங்க. உட்காந்துக்கிட்ட வேணா வந்துடக்கூடாதுன்றக்காக. நல்லா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. இங்கே இவ்வளோதான். அங்கிட்டு போய் பார்க்கலாம். இங்கே வரங்க பாருங்க, கொய்யாக்காவை பிடிக்க பண்ணிட்டு இருக்கு. சாரி கொய்யாக்கான்ற இது ஆரஞ்சு. குளிக்க போறேன்றான் எங்க சித்தப்பாமே. குளிங்க பாருங்க, வேற லெவலில் குளிச்சுட்டு இருக்காங்க, அக்கா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பூரா. சரியா? இது அங்கெல்லாம் முன்னாடி நான் வந்ததுலேருந்து இங்கே அங்கெல்லாம் கீழே போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த அங்கே கவுர் கட்டியிருக்காங்க பாருங்க. அங்கெல்லாம் யாரும் போகக்கூடாது. தெரியல ஏன் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி. முன்னாடி தண்ணி நிறையா வரப்போ அந்த சுழலில் மாட்டிக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் அங்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.